ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு புதிதான காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ள போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா வித்துன்ற தலைப்புல பார்க்க போறோம். அதுக்கு ஆதாரமான ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தை எடுத்து வாசிப்போம். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த வசனத்துல பாருங்க, தேவன் ஆதியில மனுஷனை ஆணும் பெண்ணுமா சிருஷ்டிக்கிறாங்க. அவங்கள்ட்ட கட்டளைகளை கொடுக்குறாங்க. அவங்க கீழ்ப்படியில அங்க பாவம் வருது. அப்ப தேவன் ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை கொடுக்குறாங்க. இத ஸ்காலர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு ஃபர்ஸ்ட் காஸ்பல், அதாவது முதல் சுவிசேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. வசனத்துல பாருங்க, உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும். வித்து அப்படின்றதுக்கு எபிரேயத்துல ஜாரா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜாராக்கு 3 எழுத்துக்கள், ஜைன் ரேஷ் ஐன். ஜைன் ரேஷ் ஐன். இந்த ஜைன் அப்படின்றதுக்கு பவர்ஃபுல் வெப்பன், வலிமையான ஆயுதம். இந்த ரேஷ் ஐன் இது ரெண்டும் சேர்ந்தது ரா. ரா அப்படின்னா ஈவில். இந்த ஜைன் அப்படின்னா பவர்ஃபுல் வெப்பன், வலிமையான ஆயுதம். இந்த ரேஷும் ஐனும் சேர்ந்தா ரா, ராணா ஈவில், பிசாசுக்கு எதிரான வலிமையான ஆயுதம். பிசாசுக்கு எதிரான வலிமையான ஆயுதம். சரி, இதுக்கு ஆதாரமா ஒரு வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? 1 யோவான் 3வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போமா? பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இந்த வசனத்துல பாருங்க, பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கு யார் வெளிப்பட்டாரா? தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். இது கன்னி மரியாள் கர்ப்பவதி ஆகுறாங்க. எப்படி ஆகுறாங்க? பரிசுத்த ஆவி அவங்களை நிழலிடும் பொழுது அவங்க கர்ப்பவதி ஆகுறாங்க. அப்ப அது என்னது? ஹெவன்லி SEED, ஒரு தெய்வீக வித்து அங்க என்ன பண்ணுது? உருவாகுது. அப்ப பிசாசின் கிரியில் அழிக்கும்படிக்கு தேவனுடைய குமாரன் என்ன பண்றாரு? கொடுக்கப்படுறாரு. நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய சாபங்கள், நம்மளுடைய எல்லா வித பிரச்சனையில இருந்து நம்மளை மீட்டெடுக்க ஒரு மீட்பர் நமக்கு என்ன பண்ணாரு? கொடுக்கப்பட்டாரு. அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்னைக்கும் எல்லாவித பாவத்திலிருந்து எல்லாவித பிரச்சனையிலிருந்து நம்மளை மீட்டெடுக்க நமக்கு ஒரு மீட்பர் உண்டு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த நற்செய்தியை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். கர்த்தர் தாமே இந்த வேத பாடத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.